ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதம் ஆடி மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க, ஆடி மாதம்னு ஆரம்பிச்சிட்டாலே பார்த்தீங்கன்னா கோவில் வழிபாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தொடங்கிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். அம்பாள் வழிபாடு இதுல மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அது இல்லாம கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூஜை செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதும் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஆடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அன் ஆண்டாள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற விஷயத்த பாராயணம் செய்யறது மூலமாக நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஆடிப்பூரத்துல உண்டு. அதுல இருந்து தொடர்ச்சியா பார்த்தோம்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு விஷயமாக, அதுவும் நிறைய வெள்ளிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னாக்க பெண்கள் அதிகமா இந்த காலகட்டத்துல வழிபாடு முறைகளை தொடர்ச்சியா செய்யறது மூலமா குடும்பத்தின் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. ஆடி மாசத்துல கூடுதலா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஆடி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு. முன்னோர் வழிபாட்டு மூலமா முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமாவாசை திதி அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல சிறப்பாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், ஒரு சிறப்பான தெய்வ வழிபாடு அப்படின்னா என்ன விதமான தெய்வ வழிபாடு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும், நட்சத்திரங்களை பற்றியும் விரிவா நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஆடி மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலபுருஷனின் மூன்றாவது ராசி தான் மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ராசிநாதன் புதன் பகவான், புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். அதே நேரத்துல சமயோதித புத்தி, அதாவது சூழ்நிலைக்கு ஏற்றார் போல, மனிதர்களுக்கு ஏற்றார் போல, அறிவுத்திறனுக்கு ஏற்றார் போல பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு கை வந்த கலை. ஆமா, பேச்சாற்றல் மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லாம செயல் சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறதும் நிறைய இருக்குது. ஆனா செயலுக்கு ஏற்றார் போல விளைவு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளவாக இவ காலகட்டங்கள் ஒரு கடந்த ஒரு வருடமாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மிதுன ராசியை பொறுத்தவரையில சில பேர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதும், சில பேர் பாத்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு சொல்றதும் மாறி மாறி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் மிதுன ராசி இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு சாதகமா குரு பெயர்ச்சி இல்லை ஒண்ணு. ராசிநாதனும் பாத்தீங்கன்னாக்க கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களா உங்களுக்கு விரயஸ்தானத்திலே இருந்து வந்துட்டாரு. அப்ப வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த ஆடி மாதமாவது நல்லா இருக்குமா அப்படிங்கிறது மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் எந்த வகையில உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ராசிநாதன் பாத்தீங்கன்னா இப்ப நான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். எதிலும் ஒரு கை பார்த்தரலாம் அப்படின்னு ஒரு முயற்சி செய்யக்கூடிய இடத்துலதான் வந்து ராசிநாதன் இருக்கிறாரு. அதுவும் பாத்தீங்கன்னாக்க தைரியம் அதிகம் உள்ள ஒரு இடம். ஆமா, என்னதான் நடக்கும் அப்படின்னு ஒரு போட்டி போடக்கூடிய ஒரு இடத்துல சிம்ம ராசியில புதன் பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது தனி துணிச்சல், தனி தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அப்ப முயற்சிக்கேற்ற விளைவு பலன் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா தாராளமாக இந்த காலகட்டத்துல அந்த முயற்சிக்கான பலன்கள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மாதிரி விளைவுகள் பலன் உண்டு அப்படின்னா மூன்று குடையவர் அப்படின்னு சொல்றவர் ரெண்டாம் இடத்திலே இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல எடுக்கிற முயற்சிகளுக்கு உடனடியாக உங்களுக்கான வருமானமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்ப இந்த வருமானம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் நீண்ட நாளா முயற்சி எடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சிறு சிறு சந்தேகங்கள்லாம் இருந்து வந்தது இல்லையா? இப்ப சந்தேகப்பட வேண்டியதில்லை. நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு உடனடி பலன் அப்படிங்கிறது உடனே உண்டு. ஏகப்பட்ட அனுபவங்கள் நமக்கு ஏற்கனவே தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல, வேலை சார்ந்த விஷயங்கள்ல நிறைய இருக்குது. அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்ப எடுக்கிற முயற்சிகள்லாம் உங்களுக்கு லாபகரமாக மாறக்கூடிய, உடனடி வருமானம் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
அடுத்து பாருங்க, உங்களுக்கு விரய செலவு எது சார்ந்த விரய செலவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி, குழந்தைகளோட கல்வி சார்ந்த விரய செலவுகள் உங்களுக்கு அதிகமா இருக்குது. அடுத்து திடீர்னு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வீடு கட்டி பாதியில நிக்குதுன்னா அந்த காலகட்டத்துல கட்டுவோம், ஆரம்பிப்போம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அல்லது வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அடுத்து வண்டி வச்சிருக்கோம் அதை மாத்துவோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்துல இருக்கு. இல்ல ஒரு காலி இடமாவது வாங்கி போடுவோம், ஒரு பிளாட்டாவது வாங்குவோம், ஒரு கடனை வாங்கியாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விரய செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு, செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது. சரி, காசே இல்லையே எப்படி செய்யறது, பணமே இல்லையே, வருமானமே இல்லையே, ஆல்ரெடி கடன் இருக்கே எப்படி செய்யறதுன்னா, சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா இந்த பணமும் எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. அதற்கான பணமும் அதற்கான நம்பிக்கையும் அதற்கான விஷயங்களும் உங்களை தேடி வந்துடும். ஆமா, உங்களோட சொந்த ஜாதகத்துல ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு இப்ப நடக்குது அப்படின்னா கண்டிப்பா வீடு வண்டி வாகனங்களை ஏதாவது ஒன்றாவது ஒரு அசட் சொத்து அப்படிங்கிறத ஒரு விஷயத்த உருவாக்கிடுவீங்க. உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் மிதுன ராசிக்கு ஏற்பட்டிருக்கு. பிறகு பார்ப்போமா, அடுத்து வேற என்ன விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, வேலை. வேலை எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறு குடையவன் ஆறு பதினொன்னு குடையவன் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவானோட வந்து சேர்ந்துட்டாரு. நிறைய பேருக்கு வேலைகள்லாம் பறி போயிருக்கும், வேலை இருக்காது. அப்படியே வேலை இருந்தாலும் இந்த காலகட்டத்துல வேலையை விட்டுட்டு ஒரு புது வேலை தேடுறேன் அப்படின்னு வர்றது மாதிரி இருக்கும். சரி, நீண்ட நாளா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு புது வேலை கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக ஒரு புது வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணியிருந்தவங்க, வெளி மாநிலம் போகணும்னு முயற்சி பண்ணியிருந்தவங்க, ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருந்தவங்க, அல்லது ஒரு ஏற்கனவே ஒரு கம்பெனியில ஒர்க் பண்றேன், அந்த கம்பெனி இன்னொரு இடத்துல இருக்குது, அங்க டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க, அப்படிப்பட்ட அனைவருக்குமே இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, உங்க ராசியிலேருந்து எட்டு ஒன்பது குடையவர் எங்க இருக்கிறாரு? சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வக்ரகதி அடைஞ்ச நிலையில இருக்காரு. தந்தையோட உடல் நலம், தந்தை உறவுகள்ல இருந்த விரிசல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வுல இருந்த சிக்கல், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. சரி, எல்லாம் இருக்கட்டும், தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும், வேலை ஏதாவது நல்லா இருக்குமா, வருமானம் வருமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டமா இருக்குது. ஆனா ஒரு தொழிலுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. ஆனா அதுல சரியான தொழிலை, உங்களோட அனுபவத்திற்கு ஏற்ற தொழிலை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தோட மெயினான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா, நீங்க பண்ற முதலீடுகள் வீணாகாது. ஆனா இருந்தாலும் காலம் கருதி உங்களுடைய செலெக்ஷன் அப்படிங்கிறது எந்த தொழில், எந்த வேலை, எந்த வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்துல செலெக்ஷன் பண்ணி நீங்க செய்யணும், அதுல முதலீடு செய்யணும், அது சார்ந்த முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. நீண்ட நாளா அம்மாவோட உடல் நலன்ல பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாம இருந்தது இல்லையா? இப்ப ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா மேம்பட ஆரம்பிச்சிடும். ஒற்றுமை பலப்படும். உங்களோட வார்த்தைகள், அவங்களோட பேச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக, தாய் பாசம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிருகசீட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா எதையும் முன்னின்று செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிருகசீட நட்சத்திரத்துக்கே உண்ட தனி சிறப்பு. வழிகாட்டுதல் மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரும். வந்தாலும் அதற்கு ஏற்றார் போல பாத்தீங்கன்னா விஷயங்களை வழி நடத்துறது, திட்டமிட்டு கொடுக்கறது, ஆமா, மற்றவங்க நலன்ல அக்கறை செலுத்துறது, அப்படிப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்கு ஒரு பிடித்த விஷயமாகவே இருந்து வருது மிருகசீட நட்சத்திரத்துக்கு. ஆமா, அதாவது நண்பர்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், அதே நேரத்துல இடம் விட்டு இடம் பெயரணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும், ஆமா, இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்குது. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில நீண்ட நாளா திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நல்லதே நடக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. நல்லது என்ன நல்லது நடக்கல அப்படின்னா, வேலை இல்லை, குடும்பத்துல ஒரு பெரிய சிக்கல், குடும்ப உறவுகள்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, தனியா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு குழப்படியெல்லாம் இருந்து வருது. ஆமா, ஏற்கனவே சனி பகவான் அஷ்டம சனியா இருந்து நிறைய பாதிப்பை உருவாக்குனாரு. இப்ப பாத்தீங்கன்னாக்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க குடும்பத்துல சிக்கல் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனா இருந்தாலும் இப்ப பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் குரு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்க என்ன செய்யறாரு அப்படின்னா, குடும்பத்தோட ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக பெரியோர் உதவி கொண்டு அதை சரி செஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பும், வருமானம் சார்ந்த விஷயத்திற்காக இந்த காலகட்டத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்பட்டிருக்குது. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் எப்படி இருக்கு? புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருந்தன்மையோடு நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாருக்கும் உதவி செய்யணும். ஆமா, அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துறது, அன்பு செலுத்துறது மட்டும் இல்லாம அக்கறை எடுத்துக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து புனர்பூசத்துக்கே உண்ட தனி சிறப்பு. புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க வெளி இடங்களுக்கு போறது, அதாவது தூக்கமே இல்லாம சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, படுத்தா நிம்மதியா தூங்கலாம் இனிமே.
ஆமா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஓரமா வச்சுட்டு நிம்மதியா படுத்து தூங்கலாம், உறங்கலாம். ஆமா, புது புது விஷயங்களை சிந்திக்கிறது, செயலாற்றுறதுல ஒரு புது உத்வேகம் பிறக்கும். ஒரு வேகமான ஒரு முன்னேற்றம், வேகமான ஒரு சிந்தனை, வேகமான செயல்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். முடக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இருக்காது. இனி பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோட செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதற்கு ஏற்றாற் போல வருமானம் வருமா அப்படின்னா தாராளமாக வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். இப்ப மிதுனராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்பம், நல்ல தொடக்கம். வருமானம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சுப விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வரவா இருக்கக்கூடிய, ஆமா, அதுல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஆடி மாதத்தின் தொடக்கம் தான் உங்களுக்கு. இந்த தொடக்கத்திலிருந்து இனிமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். பெருசா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. அடுத்து பாருங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா உம் பெருசா ஒன்றும் பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை. சூரிய பகவான் ரெண்டுல இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்க அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள்லாம் நீண்ட நாள் தடைபட்டிருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்துல நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் உங்களுக்கும் அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.